இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பழமையான சிவஸ்தலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாஞ்சியில இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமி திருக்கோவில் தாங்க. இந்த கோவிலை அறியாதவங்க இருக்க மாட்டாங்க. அப்படி அறிஞ்ச எல்லாருமே இந்த கோவிலுக்கு போக முடியுமான்னு கேட்டா அதுவும் இல்லைங்க. அந்த வாஞ்சிநாதர் அழைத்தால் மட்டுமே நம்ம போக முடியுங்க. மரணத்தை விட கொடிய பயம் பார்த்தீங்கன்னா வேற பயம் இருக்க முடியாது வாழ்க்கையில. அப்படிப்பட்ட அந்த மரண பயத்தையே போக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிவஸ்தலம். காசியை விட பல மடங்கு சிறப்பு வாய்ந்த சிவஸ்தலம். பல தேவர்களால பூஜிக்கப்பட்ட சிவஸ்தலம். இங்க இருக்கக்கூடிய யமதர்ம ராஜாவையும் சித்திரகுப்தரையும் வணங்குனதுக்கு அப்புறமே சிவனை காண அனுமதி கிடைக்க பெற்ற ஸ்தலம். ஏழு ஜென்மங்களுடைய பாவங்களை தீர்க்கிறது மட்டும் இல்லாம இருபத்தி ஓரு தலைமுறையிலும் நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவங்களையும் சாபங்களையுமே கூட தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்ற அருமையான ஒரு சிவஸ்தலம் தான் இந்த ஸ்தலங்க. இங்க இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் இந்த கோவிலோட சிறப்புகளையும் அதோட பெருமைகளையும் யார் யார் வந்து வணங்கி இருக்காங்க, எதனால இந்த கோவில் இவ்வளவு சிறப்பு பெற்றதா அமைஞ்சதுன்னு சொல்ல சொல்ல அவ்வளோ வியப்பாவும் ஆச்சரியமாவும் இருந்துச்சுங்க. உங்களுக்காக சிவாச்சாரியார் சொன்ன காணொளிய அப்படியே ஒளிபரப்பு பண்றேங்க. நீங்களும் கேட்டு ஒரு முறையாவது இந்த சிவஸ்தலத்துக்கு போய் நம்ம முன்னோர்களோ நாமளோ தெரியாம செஞ்ச பாவங்கள் அனைத்தையுமே போக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேங்க. இப்போ சிவாச்சாரியார் சொன்ன அந்த கதைக்கு வருவாங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். நம்ம இன்னைக்கு இன்றைய தினம் ஸ்ரீவாஞ்சம் அப்படிங்கிற மகா புண்ணிய கஷேத்திரத்தோடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கிருக்கோம். அதாவது ஒரு கோயிலை பத்தி தெரிஞ்சுக்கிறோம்னா மூணு விஷயம் பார்க்கணும். ஒன்று ஸ்தலம் பேரு, இன்னொன்று விருட்சம், இன்னொன்று மூர்த்தி. ஸ்தலம்னா அந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்கோ அதை குறிக்கக்கூடியது ஸ்தலம். விருட்சம் அப்படிங்கிறது அந்த கோயிலுடைய பிரதானமான மரம் எதுவோ அதை பத்தி சொல்லக்கூடியது விருட்சம். மூர்த்தி அப்படிங்கிறது அங்க உள்ள இறைவனோ இறைவியோ அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறது மூர்த்தி. இந்த ஸ்தலம், விருட்சம், மூர்த்தி இது மூணுத்தை பார்த்தாலே ஒரு கோயிலுடைய வரலாறு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஸ்ரீவாஞ்சம்ங்கிற ஆலயத்துல ஸ்தலம், விருட்சம், மூர்த்தி மூன்றுமே சிறப்பு வாய்ந்தது. அதாவது ஸ்தலம் பார்த்தோம்னா காவிரியோட அறுபத்தி நாலாவது தென்கரையில இருக்கு. காசிக்கு நிகரா தென்னாட்டு காசிங்கிற அளவுக்கு வீசம் அதிகமா உள்ள டெம்பிள்ல முதன்மையானது இந்த ஸ்ரீவாஞ்சம் அப்படிங்கிறது. அதாவது தென்னாட்டு காசி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஸ்ரீன மகாலட்சுமி வாஞ்சியம்னா அடைக்கலம். மகாலட்சுமி இங்க வந்து அடைக்கலம் அடைந்ததுனால தான் ஊர் பேரே ஸ்ரீவாஞ்சியம் இருக்கு. மகாலட்சுமி இருக்கிறதுனால தல விருட்சம் சந்தனமா இருக்கு, சந்தன மரமா இருக்கு. அதாவது ஒவ்வொரு கோயில்ல ஒவ்வொரு மரம் பார்த்திருப்போம். நம்ம ஆலயத்துடைய தல விருட்சம் சந்தன மரம். சந்தன இலையால தான் சுவாமிக்கு அர்ச்சனையானது மேற்கொள்றாங்க. அதே மாதிரி உள்ள உள்ள ஈஸ்வரன் பார்த்தோம்னா அடுத்ததாக பார்த்தது இந்த மூர்த்தி. உள்ள உள்ள ஈஸ்வரன் பார்த்தோம்னா வாஞ்சிநாதன் பேர். வாஞ்சியம்னா விருப்பம்னு அர்த்தம். என்னென்னலாம் விருப்பமா கேட்கிறோமோ அதெல்லாம் நிறைவேற்றக்கூடியவர் அப்படிங்கிறது சுவாமியோட பெயரோட பொருள். அதனால என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாஞ்சியத்தின வேண்டுகிறத கொடுக்குறேன் அப்படிங்கிறார் சுவாமி. பார்த்தோம்னா சுயம்பு மூர்த்தி தானா பூமியிலேருந்து வந்தவர். ஒவ்வொரு யுகத்துல ஒவ்வொரு தேவர்கள் வந்து அவங்களோட குறைகள்லாம் கேட்டு நிவர்த்தி பண்ணியிருக்காங்க. முதல் யுகத்துல சூரியர் வர்றார். சூரியருக்கு பித்ரு சாபத்தினால அஃபெக்ட் ஆயிருக்காரு. முன்னோர்கள் செய்த பாப சாப கர்ம தோஷங்களால சூரியர் அடிபட்டிருக்காரு. ஸ்ரீவாஞ்சம் வந்து சிவபூஜை பண்ணி அந்த முன்னோர் செய்த பாபத்தை விளக்கிக்கிறார். அன்னிலேருந்து யார் யாரெல்லாம் சுவாமியை பார்க்க வரோமோ உங்களுக்கு முன்ஜென்மால செஞ்ச பாவமா இருந்தாலும் முன்னோர்களால ஏற்படக்கூடிய பாபச்சாப கர்ம தோஷங்களா இருந்தாலும் அனைத்தும் நிவர்த்தி ஆகிறது. ரெண்டாவது யுகத்துல மகாலட்சுமி அடையிறதுக்காக மகாவிஷ்ணு வந்து பூஜை பண்றார். மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுக்கு சின்ன மனஸ்தாபம் கோச்சிட்டு மகாலட்சுமி இங்க வந்துடுறாங்க ஸ்ரீவாஞ்சத்துக்கு. திருப்பி பெருமாள் வந்து பூஜை பண்ணி மகாலட்சுமி அடைஞ்சுக்கிறார். கணவன் மனைவிக்குள்ள மிஸ்டர் இருந்தாலும் நீண்ட நாள் கல்யாணம் ஆகாம இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு வந்துட்டு போனா கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறது இதுக்கு. மூணாவது யுகத்துல யம தர்மராஜா வந்து பூஜை பண்றாரு. யம தர்மராஜாக்கு பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷம். அதாவது மிருத்யுஞ்சேஸ்வரர் கதையில பக்த மார்க்கண்டியனுக்காக மிதி வாங்கும் போது அந்த பிரம்மஹத்தி தோஷம் பட்டுடுது. திருக்கடையூர்ல அந்த தோஷம் மட்டும் இறந்துடுறார். திருத்தி திரு பைஞ்சலி அப்படிங்கிற இடத்துல உயிர் பெறார். திரு காமேஸ்வரங்கிற இடத்துல உத்தியோகம் வாங்கிக்கிறார். இருந்தாலும் அந்த பிரம்மஹத்தி தோஷம் மட்டும் நீங்காம இருக்கு. ஸ்ரீவாஞ்சம் வந்து சிவபூஜை பண்ணி அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை விளக்கிக்கிறார். திருப்பி சிவன்ட்டு ஒரு வரமா கேட்கிறார், ஐயா யமன்னு பேரை சொன்னாலே பயந்து ஓடுறான், எனக்குண்டு வழிபாட்டு ஆராதனைக்கு எந்த ஒரு ஆலயம் இல்லை, ஒன்னும் எல்லாரும் காப்பாத்துறேங்கிறான், என்ன எல்லாரும் கொலகாரங்கிறான், நான் என்னுடைய கர்மாவை தான் செய்றேன், எனக்குன்னு கொடுக்கப்பட்ட டியூட்டியை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், இருந்தாலும் என்னை யாரும் வழிபட மாட்டாங்க, என் பேரை கேட்டாலே தெரிச்சு ஓடுறாங்க. அந்த நிலை மாறணும், நானும் எல்லா தெய்வம் மாதிரி வழிபாட்டுக்குரிய தெய்வமாகணும் அப்படிங்கிற தர்மராஜாவுடைய நியாயமான கோரிக்கை எடுத்து சுவாமிகிட்ட சொல்றாரு. உடனே வாஞ்சிநாதர், நீ இங்கே இருந்துக்கப்பா, உனக்கு வந்து முதல் முதல் ஸ்தானம் தரேன். அதாவது யார் வந்து என்னை பார்க்க வந்தாலும் உன்னை மீட் பண்ணிட்டு தான் வரணும், அந்த அளவுக்கு உனக்கு முக்கியமான இடத்தை தந்து உட்கார வைக்கிறேன். வர மக்களுக்கு யமபயம் யம உபாதனைக்கு சாந்த சுரூபமா இருந்த அனுகிரகம் பண்ணு கேட்கிறாரு. அதை கேட்டு சிவஸ்வரூபமா சாந்த சுரூபமா இருக்கிற தர்மராஜா. பொதுவா யம தர்மராஜானா எரும மாட்டு மேல ஒரு கையில கதையும் இன்னொரு கையில பாசகயிறு வச்சுக்கிறது தான் உருவம். நம்ம ஆலயத்துல கெத பாசகையெல்லாம் கீழே வச்சுட்டு பக்கத்துல சித்திரகுப்தரோட சாந்த ரூபியா இருக்காரு. அவரை பார்க்கும்போது யமபயம் சொல்லக்கூடிய கடைசி நேரத்துல வரக்கூடிய மரண பயங்கள், படுத்த படுக்கையா இருப்பாங்க, இன்னைக்கு போறோம் நாளைக்கு போறோம், இந்த படுத்த படுக்கையா இருப்பாங்க, மரண பயத்திலே இருப்பாங்க. அந்த மரண பயம்லாம் கொடுக்காம உயிரை கூப்பிட்டுக்கிறார். யம உபாதன் சொல்லக்கூடிய ஆக்சிடென்ட் மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்ல இருந்து நம்மளை காப்பாத்துறாரு. யமனால ஏற்படக்கூடிய உபாதைகள் யம உபாதை அப்படின்னு பேர். நரகத்துல என்னென்ன வேதனைகள்லாம் அனுபவிக்கிறோமோ அதை பூமியில அனுபவிச்சா அது பேர் யம உபாதை. அந்த நரக வேதனையெல்லாம் கொடுக்காம நம்ம உயிரை தள்ளி வச்சுக்கிறார். அதாவது அந்த கொடூரமான விஷயங்கள்லாம் நடக்காம தள்ளி வச்சுக்கிறார். நம்ம செய்யற பாப தோஷத்தெல்லாம் நீக்கிட்டு நீண்ட ஆயுள தர்றார் தர்மராஜா. அது ஆக்சுவலா ஒரு மிருத்யுகாரகன்னு பேரு. மிருத்யுகாரகன்னு வடமொழியில சன்ஸ்கிரிட்ல என்ன சொல்றாங்கன்னா உயிரை எடுக்கக்கூடியவர்னு யமனை மென்ஷன் பண்றாங்க. உயிரை எடுக்கக்கூடிய யம தர்மராஜாவே நீண்ட ஆயுள கொடுக்கறதுனால கோயிலையே ஆயுள் விருத்தி ஸ்தலம்ங்கிறாங்க. இங்க ஒரு தாட்டி வந்து சுவாமியெல்லாம் பார்க்கும் போதே நமக்கு நீண்ட ஆயுளும் சரீர திடகாத்திரமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி வரத்தெல்லாம் கேட்டு முடிச்சாரு திருப்பி ஒரு ஆசை இருக்கியா அதையும் நிறைவேற்றுங்கிறாரு. என்ன ஆசை அப்படின்னு கேட்கும்போது எங்கெங்கேயோ போனேன், யாருமே எனக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்கு, அதாவது நான் ஆசீர்வாதம் பண்றதுக்கு ஒரு இடத்த எனக்கு கொடுக்கல, நீங்க இங்க கொடுத்ததுனால உங்களுக்கு நான் வாகனமா இருக்கேன்னு கேட்டுக்கிட்டு மாசி மாசம் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் தர்மராஜாவோட பர்த்டே, மாசி பரணி அன்னைக்கு சிவனுக்கு வாகனமா யம தர்மராஜா இருக்காரு. வாகனமா இருக்கிற தர்மராஜா பார்க்கும்போது எல்லா வித காரியங்களையும் வெற்றிகளானது கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி நம்ம ஆலயத்துடைய காவலாளியும் யம தர்மராஜா தான். எல்லா ஆலயத்திலையும் பைரவர் அப்படிங்கிற ஒரு ஆளை தான் பார்த்திருப்போம். இடத்தை பாதுகாக்கக்கூடியது பைரவோட வேலை. நம்ம ஆலயத்துல பைரவர் உட்கார்ந்த நிலையில யோக நிலையில இருக்காரு. அந்த நிலைய யோக நிலையில இருக்கிறதுனால அந்த வேலையும் சேர்த்து யம தர்மராஜாவே பாத்துக்கிறார். புண்ணியம் பண்ணவாள மட்டும்தான் உள்ள விடுறதா ஐதீகம். அதனாலதான் முதல்ல வந்து யம தர்மராஜாவை தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. அதாவது இவர்கிட்ட வந்து அட்டனன்ஸ் போடும் போதே நம்ம பாப தோஷத்தெல்லாம் ஃபில்டர் பண்ணி புண்ணிய ஆத்மாவை உள்ள அனுப்புறாரு. அதே மாதிரி நான்காவது யுகத்துல குப்த கங்கைன்னு பேரு. குப்தம்னா ரகசியம், ரகசியமான கங்கையா இருக்காங்க. காசியில ஆயிரம் அம்சத்தோட இருக்காங்க. ஆயிரம் கலைகளை கொண்டது கங்காதேவி. அதுல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அம்சத்தோட என்றும் வத்தாத கங்கை அப்படிங்கிற ஒரு அம்சத்தை மட்டும் விட்டுட்டு ரகசியமா சிவனை பூஜை பண்றதுனால இது காசியோட பன்மடங்கு வீசம் நிறைந்த கோயில்னு சொல்றது. அதாவது இங்க ஒரு தாட்டி வந்துட்டு போனீங்கன்னா காசிக்கு ஆயிரம் வாட்டி போயிட்டு வந்ததுக்கு என்ன பலனோ அதை கொடுக்கக்கூடியது அந்த கங்காதேவி. சுவாமி கீழே பாத்தீங்கன்னா மனிதர்களோட, அதாவது வாஞ்சிநாதர் கீழே பாத்தீங்கன்னா மனிதர்களோட ஒவ்வொரு நிறமும் எந்திரமா பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. டாக்டரால குணப்படுத்த முடியாத வியாதி கூட வாஞ்சிநாதர் கிளியர் ஆகிறது அப்படிங்கிறது இந்த சமயக்குறவர்கள் சந்தான குறவர் சொல்லக்கூடிய நால்வர் இயற்றிய பாடல் வழியாக நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்த டாக்டரால குணப்படுத்த முடியாத கூடிய வியாதி கூட வாஞ்சிநாதரால குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறது இந்த ஊருடைய ஐதீகம். அதுலயும் குறிப்பா நால்வர்ல சுந்தரமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, ஸ்ரீவாஞ்சம் அடையவல்லாருக்கு ஒரிய ஊழ்வினை ஒட்டாதே அப்படின்ட்டு அவர் பதிகத்துல சொல்றாரு. அதாவது இங்க வந்துட்டு போனாலே நோய் நொடிகள் நம்ம உடம்புல ஒட்டாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாரு. அதே மாதிரி நால்வலாரையும் பாடல் பட்ட ஸ்தலம். கிரகண காலங்கள்லயும் பூஜை நடக்கும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் சொல்லக்கூடிய கிரகண காலங்கள்லயும் பூஜை நடக்கும். யார் இறந்தாலும் பூஜை நடக்கும். விசேஷமான க்ஷேத்திரம் இது. அதாவது கிரகண தோஷம் ஏன் கிடையாதுன்னு பார்த்தோம்னா ராகுவும் கேதுவும் ஒரே கல்ல இருக்காங்க. அவங்க ராகு கேது பொதுவா நவகிரகத்துல பார்த்தோம்னா கிழக்கில் ராகு, மேற்குல கேதுவும், நடுவுல சனீஸ்வரர் இருக்கிறது தான் அந்த நவகிரகத்தோட அமைப்பு. இங்க ரெண்டு பேரும் ஒரே கல்ல இருக்கிறதுனால நவகிரக பிரீத்தி ஸ்தலம் கால் பண்றாங்க. அதாவது அந்த ராகு கேது வழிபடும் போது நமக்கு ஜாதக ரீதியா அந்த அதாவது சொல்லியிருப்பாங்க, இவர் அவரை பார்க்கறாரு, அதாவது நான் நான் ஜாதக கெட்ட பார்த்துருப்பீங்க, பன்னெண்டு கட்டம் இருக்கும், அதுல ஒன்பது தேவர்கள் உட்காந்து நல்ல பலனையும் கெட்ட பலனையும் மாறி மாறி கொடுப்பாங்க. அதான் அந்த நவகிரகத்துடைய வேலை. இந்த ராகு கேது வழிபடும் போது எந்த கிரகம் எந்த நிலையில இருந்தாலும் நமக்கு நல்ல பலனை மட்டும் கொடுக்கும் அப்படிங்கிறத இதுக்கும். அதாவது இவரை பார்க்கும்போதே அந்த ஜாதக தோஷங்கள்லாம் விலகுது. அடுத்து அவர் இங்க ஒன்னா இருக்கிறதுனால இந்த கிரகண தோஷம்லாம் கிடையாது. இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் கிடையாது. அதே மாதிரி கோயிலுக்குள்ள வந்துட்டீங்கன்னா திதி வார நட்சத்திரம் யோக கரணம் சொல்லக்கூடிய பஞ்சாங்கம் எதுவுமே நம்ம பார்க்க வேணாம். ஏன்னா கோயிலுக்குள்ள வந்தாலே நமக்கு அந்த ராகு கேது ஒன்னா இருக்கிறதுனால எதுவுமே நம்ம கோயிலுக்குள்ள கணக்கு கிடையாது. அதனால இந்த கிரகண காலங்கள்லயும் பூஜை நடக்கும். அதே மாதிரி யமதர்ம ராஜாவே காவலாளியா உட்கார்ந்து இருக்கிறதுனால இறப்பு தோஷங்களும் கிடையாது. கோயிலை சுத்தி ஏதாவது இறப்பு நடந்தாலும் கோயிலானது பூஜையானது நடைபெற்றுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம தெஞ்ஞான சம்பந்தமூர்த்தி என்ன சொல்றாரு நம்ம கோயிலை பத்தி, ஸ்ரீவாஞ்சம் அடைய வல்லாருக்கு அல்லல் ஒன்றும் இல்லை என்கிறார். இங்க வந்துட்டு போனாலே தொந்தரவுகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாரு. அதே மாதிரி சுவாமியை சுத்தி வரும்போது பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வெண்ணெய் விநாயகர் அப்படின்னு ஒரு ஆள் இருப்பார். அவரோட உடம்புல இருந்து வெண்ணெய் எடுத்து சாப்பிடும்போது சூடு சம்பந்தப்பட்ட வியாதிகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி கிழக்கு பார்த்த துர்கை மகிஷாசுர மர்தினி நம்ம ஆலயத்துல கொஞ்சம் விசேஷமான மூர்த்தி. அந்த கிழக்கு பார்த்த துர்கை அப்படிங்கிற அம்பாள் வந்து கிழக்கு பார்த்திருந்தாலே கொஞ்சம் உக்ரம் அதி கோபக்காரங்களா இருப்பாங்க. ஆனா நம்ம ஊர்ல சம்ஹாரம் பண்ணிட்டு ஒரு அரக்கனை வதம் பண்ணிட்டு அதே கோவத்தோட இருக்காங்க. அம்பாளோட கோவம் என்ன ஆகுதுன்னா மனிதர்களையும் தேவர்களையும் போட்டு தம்சம் பண்ண ஆரம்பிச்சிடுறா. எல்லாரும் போய் பிரார்த்தனை பண்றாங்க ஐயாட்ட, ஐயா ஐயா நீங்க தான் எப்படியாவது அம்மாவோட கோவத்தை குறைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது நேர எழுத்தாப்புல யோக பைரவரா உட்கார்றாரு. அப்பதான் வாஞ்சிநாதர் நேர எழுத்தாப்புல யோக யோக நிலையில உட்கார்ந்துருக்காரு. அது என்னன்னா, நானே அமைதியா இருக்கமா, நீயும் தயவு செய்து அமைதியா இரு அப்படிங்கிறது. இப்பெல்லாம் நம்ம பண்றோம், பட் முன்னாடியே அதுக்கெல்லாம் மாஸ்டர் நம்ம வாஞ்சிநாத பரமேஸ்வரர். நானே அமைதியா இருக்கேன், தயவு செய்து நீ அமைதியா இரு அப்படிங்கிற தாத்பரியத்தை புரிய வைக்கிறதுக்காக நேர எழுத்தாப்புல யோக நிலையில இருக்கார். அந்த துர்காம்பிகை வழிபடும் போது சத்ரு பாதை சொல்லக்கூடிய எதிரிகளோட தொந்தரவுகள்லாம் ஏதாவது இருந்தா அந்த எதிரிகளோட தொந்தரவுகள்லாம் நீங்குது. அதே மாதிரி ராஜாங்கத்வேன் அந்த காலத்துல அரசர்களால ஏதாவது பிரச்சனை இருந்தா அந்த அம்பால போய் பிரார்த்தனை பண்ணும்போது அந்த அரச பிரச்சனைகள் விலகும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப அரசாங்கத்தினால அதாவது நீதி சம்பந்தப்பட்ட கோர்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தா அந்த துர்கையை போய் வழிபடும் போது அந்த கோர்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகுது அப்படிங்கிறது இதுக்கும். அடுத்து இந்த யோக பைரவர் வந்து நரம்பு மண்டலத்துக்கு அதிபதி பேரு. நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள்லாம் விளக்கக்கூடியவர் இந்த யோக பைரவர். அடுத்து அம்பாள் பார்த்தோம்னா துர்கா லக்ஷ்மி சரஸ்வதின்னு மூணு சுரூபம், காலம்பர துர்கா, மத்தியான லக்ஷ்மி, சாயங்கால சரஸ்வதின்னு மூணு சுரூபத்துல இருக்கா. அந்த மூணு சுரூபத்தையும் ஒரே நாள்ல பார்க்கும்போது இந்த மாங்கல்ய தோஷங்கள்லாம் விலகுது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி மாங்கல்ய பலம் கம்மியா இருக்கு அப்படின்னு பயந்தோம்னா இந்த மூணு சுரூபத்தையும் ஒரே நாள்ல தங்கி நம்ம பார்க்கும்போது அந்த மாங்கல்ய பலத்தை கூட்டித்தர அம்பாள் அப்படிங்கிறது. அம்பாள் பேர் மங்களநாயகி அப்படின்னு பேரு. அதாவது மங்கள செயல்கள் இருக்கான். ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறப்புலேருந்து ஏற்பட்டு நூறாவது வயசில் பண்ணக்கூடிய நூறாவது கல்யாணம் வரைக்கும் ஆறு விதமான மங்கள செயல்கள் இருக்கு. அந்த ஷண் மங்களத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த மங்களாம்பிகை. அதே மாதிரி அப்பர் அவரோட பாடல்ல என்ன குறிப்பிடுறாருன்னா, மறுவார் குழலி நம்ம மென்ஷன் பண்ணி படுறாரு. அதாவது மறுவார் குழலியுடன் மகிழ்ந்த வண்ணம் அப்படின்ட்டு சுவாமியை புகழ்ந்து சொல்றாரு அவளோட புகழாரத்துல. அந்த மறுவார் குழலியோட தமிழாக்கம் தான் வாழ வந்த நாயக்கி அப்படின்னு பேரு. அம்பால வந்து இங்க புகுந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்காங்க அப்படிங்கிறாரு அவரு. சுவாமியோட சொந்த ஊராவே பாவனை பண்ணிட்டு இந்த ஆலயத்தை பாடுறாரு. இங்கே ஒரு தாட்டி வரணும்னாவே நம்ம பூர்வ ஜென்மத்துல புண்ணியங்கள் பேலன்ஸ் இருக்கணும். அதுதான் மெயினான கான்செப்ட். அதாவது நம்ம நினைச்சோன்னு கிளம்பி வர முடியாது. அமிதாப் பச்சனே பல வருஷம் ட்ரை பண்ணி அவராலே வர முடியல. அவர் கூப்பிடணும். யாரு கூப்பிடணும்? வாஞ்சிநாதர் கூப்பிடணும். அவர் கூப்பிட்டாதான் அவன் அருளாலேயே அவன் தான் வணங்கி, அவர் ஒரு தாட்டி கூப்பிட்டாதான் நம்ம வந்து பார்க்க முடியும். இங்க வந்துட்டோம்னாவே நமக்கு கிரக ரீதியா, உத்தியோக ரீதியா, வியாபார ரீதியா எல்லா இடத்துலயும் ஒரு மாறுதலும் முன்னேற்றங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த ஸ்ரீவாஞ்சம் தல புராணம் சொல்ற வரலாறு. இதுவும் சுவாமி பார்த்தோம்னா இப்ப சொல்லிட்டு வந்தது எல்லாமே தேவர்களோட ஒவ்வொரு ஆசை தான். அவரோட ஆசை, இவரோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் போக்கியிருக்கார். தேவர்களுக்கே போக்கியிருக்கார். நம்ம சாதா மானுஷ பிறவி மன உருகி வாஞ்சியத்துல விருப்பப்பட்டு என்னென்னலாம் கேட்கிறோமோ எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த வாஞ்சிநாத பரமேஸ்வரர் அப்படிங்கிறவர். அது மாதிரி இங்க ஒரு தாட்டி வந்து தரிசனம் பண்ணும் போதே நமக்கு எல்லா வித இன்னல்களையும் நீக்கி நீண்ட ஆயுளும் சரீர திடகாத்திரத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த வாஞ்சிநாத பரமேஸ்வரர். பிரார்த்தனை பண்ணிங்க. நம்ம கோயிலுக்குள்ள ஒவ்வொரு விஷயமா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த கோயிலோட கட்டுமானம்னு எடுத்துக்கிட்டோம்னு ஃபர்ஸ்ட் உள்ள வரும்போதே குளத்துக்கு போவோம். குளத்துக்கு போகும்போது கண்ணுக்கு தெரியாத அசுத்தங்களை வெளில விடுறோம். அடுத்து யம தர்மராஜாவை பார்க்கும்போது அவர்கிட்ட அந்த பயங்களையும் நம்மளுடைய யம தர்மராஜாவுடைய யம பயத்தையும் அதுமாதிரி நம்ம செஞ்ச பாவத்தையும் நம்மளுடைய தோஷங்களையும் இங்கே யம தர்மராஜாட்டே விட்டுறோம். அடுத்து அபயங்கர கணபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கணபதி கிட்ட போகும்போது நம்ம அந்த யம பயத்தை அங்க நிவர்த்தி பண்றாரு. அபயங்கர கணபதி, அபயம்னா நான் இருக்கேன்னு காப்பாத்துறேன்ட்டு பிள்ளையார் நம்மள உள்ள கூட்டு போறார். உள்ள போகும்போதே வாஞ்சிநாதஹா, வாஞ்சியம்னா விருப்பம்னு அர்த்தம். நம்ம என்னென்னலாம் விருப்பமா கேட்கிறோமோ அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறது சுவாமி. அதனால மனசா பக்தியா எது கேட்டாலும் வாஞ்சிநாதர்கிட்ட கிடைக்கும். வாஞ்சிநாதரை பிரார்த்தனை பண்ணிங்க. இந்த ஆலயத்துடைய ஸ்லோகம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது நம்ம ஆலயத்துக்கு வர முடியல, வீடியோ இங்கே எதை பாக்குறீங்க, வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ யூடியூப்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ இதுலயோ நம்ம இந்த வீடியோ பாக்குறோம் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போன பலன். அதாவது ஆசீன பைரவம் துர்காம் அபயங்கர சண்முகௌ வாசுதேவன்ய வாஞ்சேஷம் மங்களாம்பிகா பிரணவாம்யகம். அது ஒண்ணும் இல்லை, ஆசீன பைரவம். ஆசீன பைரவம்னா அமர்ந்த நிலையில உள்ள பைரவம். துர்கை அப்படின்னு சொல்லக்கூடிய சுபசிய சொன்னாச்சு துர்காம். அபயங்கர சண்முகௌ, அபயங்கர அபயங்கர கணபதி பக்கத்துல இருக்கிற சண்முகரை மென்ஷன் பண்றாங்க. வாசுதேவன்ய வாஞ்சேஷம், வாசுதேவர் வந்து பூஜை பண்ண வாஞ்சிநாதா மங்களாம்பிகா உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு இந்த ஸ்லோகம் முடியும். வாஞ்சிநாதரை பிரார்த்தனை பண்ணீங்க.
நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சன்னதி தான் யமதர்ம ராஜாவும் சித்திரகுப்தரும் எழுந்தருளி நம்மளுக்கு காட்சியும் அருளும் கொடுக்கிற சந்நிதிங்க. சிவாலயத்துக்குள்ள நுழைஞ்ச உடனேயே இடப்புறமா இருக்கக்கூடிய இந்த யமதர்ம ராஜாவையும் சித்திரகுப்தரையும் வழிபடுறதுக்கு சில முறைகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. வலப்புறமா நம்ம இந்த கோவிலை வலம் வந்து அதுக்கப்புறமா தான் சித்திரகுப்தரையும் யமதர்ம ராஜாவையும் வழிபடணுங்க. அப்படி வழிபடும் போது நம்மளோட வயதிற்கு ஏற்ற மாதிரி நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தா ஆயுள் விருத்தியாகும்னு யமபயம் நீங்கும்னு சொல்றாங்க. பிற்காலத்துல நம்மளோட மரணம் பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா இல்லாம மிகவும் சாந்தமாவும் எந்த விதமான உபாதைகளும் இல்லாம நம்மளோட உயிர் மண்ணுலக விட்டு பிரியும்னு சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அபயகர விநாயகர். அபயகர விநாயகரை வழிபட்டுட்டு உள்ள போனோம் அப்படின்னா நம்மளுடைய திருவாஞ்சியத்தில் இருக்கக்கூடிய அருள்பாலிக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ வாஞ்சிநாதரோட ஆலயம்தான் இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடியே வலது பக்கம் பாத்தீங்கன்னா தாயாரோட சந்நிதி இருக்குது. இது ரொம்ப பிரசித்தி பெற்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது சன்னதிங்க. திருவாஞ்சியம் கோவில்ல ராகுவும் கேதுவும் ஒரே மூர்த்தியா அருள் பாலிக்கிறாங்க. மகாவிஷ்ணுவின் மோகினி அவதாரத்தால வெட்டப்பட்ட ராகுவும் கேதுவும் ரெண்டு கிரகங்களா தனித்தனியா ஆலயங்கள்ல அருள் விளங்கிட்டு வர்றாங்க. ஆனா ஒரே மூர்த்தியா அருள் பாலிக்கிறது இந்த ஸ்தலத்துல தாங்க. அதனால ரெண்டு கிரக பரிகாரமும் இங்க செய்யறாங்க. இப்படி அருள்பாலிக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் சண்ட ராகுன்னு அழைக்கப்படுறாங்க. இது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய துர்கா தேவி திருவாஞ்சியத்துல அஷ்டபுஜங்களோட மகிஷாசுர மர்த்தினியா நம்மளுக்கு காட்சி கொடுக்கறாங்க. இந்த அம்பாளுக்கு நூத்தி எட்டு தாமரை இதழ்களால அர்ச்சனையும் செஞ்சுட்டு வர்றாங்க. அப்படி நம்ம நூத்தி எட்டு தாமரை இதழ்களால பூசிச்சு வந்தா நம்மளோட நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறும்னு சொல்றாங்க. இந்த விநாயகர் தான் பாத்தீங்கன்னா வெண்ணெய் விநாயகர். இங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கு வெண்ணெய் சாற்றி அந்த வெண்ணெயை நம்ம உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய சகல வியாதிகளும் நிவர்த்தி ஆகும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சமயம் எல்லாருமே கங்கையில நீராடுறதால பாவங்கள் அனைத்தையுமே தன்னிடம் சேர்ந்துருச்சு அப்படின்னு கங்கா தேவி இறைவன் கிட்ட முறையிடுறாங்க. அப்ப சிவபெருமான் யமனுக்கே பாத்தீங்கன்னா பாவ விமோச்சனம் தந்தது இந்த ஸ்தலம்தான், அங்க போய் பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு.
அப்ப கங்கா தேவியும் தன்னோட கலைகள்ல ஒரு கலையை மட்டும் காசியில விட்டுட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கலைகளோட இந்த தலத்துல இருக்கக்கூடிய தீர்த்தத்துல ஐக்கியமாகி தன்னோட பாவத்தை போக்குறாங்க. அதனாலதான் இந்த திருத்தலத்துல இந்த தீர்த்தமும் பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான தீர்த்தமா சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தீர்த்தம், நாக தீர்த்தம், சக்கர தீர்த்தமும் புனிதமானதா கருதப்படுதுங்க. இவைகளை பாத்தீங்கன்னா லக்ஷ்மி, ஆதிசேஷன், சக்கரத்தாழ்வார்களால உருவாக்கப்பட்டதா சொல்லப்படுதுங்க. இந்த தலத்துல முருகப்பெருமான அருணகிரிநாதர் தனது திருப்புகழில பாடியிருக்கிறாருங்க. திருஞான சம்பந்தர் ரெண்டு பதிகங்களும், திருநாவுக்கரசர் ரெண்டு பதிகங்களும், சுந்தரர் ஒரு பதிகமும் பாடியிருக்காருங்க. திருவாசகத்துல இந்த இடம் வந்து இடம்பெற்றிருக்குதுங்க. வள்ளல் பெருமான் தாம் பாடி அருளிய விண்ணப்ப கலிவெண்பாவுல ஆம் ககனம் தாம் சியத்தை வேங்கை தலையால் தடிக்கின்ற வாஞ்சியத்தின் மேவு மறையானே அப்படின்னு சொல்லி போற்றி புகழ்ந்து பாடியிருக்காருங்க. இங்க இருக்கக்கூடிய திருவிழாக்கள் பாத்தீங்கன்னா எல்லா கோவிலிலும் பிரம்மோற்சவம் முடிந்த பிறகு தீர்த்தவாரி நடத்தப்படுங்க. அன்று சுவாமிய கோயில் சார்ந்த தீர்த்தத்தில் நீராட்டுவாங்க. இத்தலத்துல தீர்த்தத்துக்கு மிகவும் மகிமை வாய்ந்தது அப்படிங்கறதால மாசிமக பிரம்மோற்சவத்துல இரண்டாம் நாளே தீர்த்தவாரியை வந்து நடத்துறாங்க. இரண்டாம் நாளு இங்க தீர்த்தவாரி அன்று தினம் வாஞ்சிநாதருக்கு யம வாகனத்தில் உலா வருவாருங்க. கடைசி நாள் முருகருக்கு உற்சவம் நடைபெறுங்க. கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில அதிகாலை வேளையில தீர்த்தவாரி நடக்குதுங்க. ஆடி பூரத்தை ஒட்டி பத்து நாள் திருவிழாவும் நடக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் இருக்குதுங்க. புராண பெயர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாஞ்சியம், வாஞ்சியம்பதி, சந்தனவனம், ஜாந்தாரண்யம், பூகைலாசம். பெயர் பார்த்தீங்கன்னா திருவாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி திருக்கோவில். அமைவிடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாஞ்சியம், திருவாவூர் மாவட்டம். மூலவர் பார்த்தீங்கன்னா வாஞ்சிநாதேஸ்வரர், வாஞ்சிலிங்கேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. தாயார் பார்த்தீங்கன்னா மங்கள நாயகி, வாழவந்த நாயகின்னு அழைக்கப்படுறாங்க. இங்க இருக்கக்கூடிய தல விருட்சம் பார்த்தீங்கன்னா சந்தன மரம். தீர்த்தம் பார்த்தீங்கன்னா குப்த கங்கை இமய தீர்த்தம். ஆகமம் பார்த்தீங்கன்னா காமிக ஆகமம்.
பாடல் வகை பார்த்தீங்கன்னா தேவாரம். பாடியவர்கள் சம்பந்தர், அப்பர், சுந்தரர். கட்டப்பட்ட நாள் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டதா சொல்லப்படுதுங்க. அதாவது கிபி எட்நூத்தி ஐம்பதுல ராஜேந்திர சோழரால கட்டப்பட்டதா சொல்லுதுங்க. நூத்தி பத்து அடி உயரம் கொண்ட அஞ்சு நிலை ராஜ கோபுரங்களை கொண்டு இருக்குதுங்க. ஸ்ரீயை வாஞ்சித்து மகாலட்சுமியை அடைந்த திருமால் தவம் இருந்ததால இத்தலத்தை ஸ்ரீவாஞ்சியம்னு அழைக்கிறதா சொல்றாங்க. கும்பகோணத்துல இருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவுல இத்தலம் அமைஞ்சிருக்குதுங்க. கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோவில் வழியாக நன்னிலம் செல்லும் சாலை வழியில் உள்ள அச்சுதமங்கலம் அப்படிங்கிற ஊரிலிருந்து தெற்கே ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்குதுங்க இத்திருத்தலம். திருவாரூர், நன்னியம் ஆகிய ஊர்களில இருந்து திருவாஞ்சியத்தை வந்தடைய முடியுங்க. அருகிலுள்ள பெரிய ஊர் பாத்தீங்கன்னா நன்னிலம். நன்னிலத்துல இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவுல, திருவாரூர்ல இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாஞ்சியம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்க இந்த ஆலயத்தை தொடர்பு கொள்ள கைபேசி எண் பாத்தீங்கன்னா nine double four double three five four three zero டூங்க. நீங்களும் ஒரு முறையாவது இங்க இருக்கக்கூடிய இந்த பழமையான சிவஸ்தலத்துக்கு வந்து கங்காதேவி நீராடிய நம்ம குப்த கங்கையில நீராடி யமதர்ம ராஜாவையும் சித்திரகுப்தரையும் வழிபட்டு ஸ்ரீ வாஞ்சிநாத பெருமாளோட ஆசிர்வாதத்தை வாங்கிட்டு தாயாரோட ஆசிர்வாதத்தையும் பெறணும்னு மனசார வேண்டிக்கிறேங்க. அப்படி வர முடியாத பக்தர்களுக்கு மனசார நானும் வேண்டிக்கிறேங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் செஞ்ச பாவங்கள், அதே சமயம் சாபங்கள் எல்லாமே நீங்க பெற்று எல்லாருமே நீடூழி வாழணும்னு மனசார நானும் வேண்டிக்கிறேங்க. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.